வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம வாழ்க்கையில் அடுத்தது என்ன பண்ணுறது? எனக்கு வந்து என்னோடய திறமை எனக்கு இருக்குதுங்க, அந்த திறமை எப்படி வெளியில் கொண்டு வருதுன்னு தெரிலங்க. ஆனால் எனக்கு ஏதோ ஒரு திறமை இருக்குதுன்னு எனக்கு புரியுது, ஆனால் என்ன திறமை இருக்குன்னு எனக்கு தெரியலங்க. தன்னோட திறமையை வெளியில் கொண்டு வர்றதுக்கும் அடுத்தது என்ன படிக்கலான்றதுக்கும் தேவையான ஒரு பயிற்சி வகுப்பு ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஒரு பயிற்சி வகுப்பு இருக்குது. கரியர் கவுன்சிலிங் ஒரு கோர்ஸ் இருக்குது. அதில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். அதில் பல விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சைக்கோமேட்ரிக் டெஸ்ட்டோ or inner spark A I use பண்ணி நீங்கள் டெஸ்ட் எழுதி நீங்கள் உங்களோட திறமைகள் என்னென்னு வெளியில் கொண்டு வந்துடலாம். தெரிஞ்சுக்கிட்டு அது அதுபடி அடுத்தது நீங்கள் கொண்டு போகலாம். சரி, இன்னைய பதிவு நம்ம இப்போ பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி கண் திருஷ்டி அப்படின்னா என்னது, ஏன் கண் திருஷ்டி நம்ம மேலே படுது, கண் திருஷ்டி எப்படி சரி பண்ணுறது, இதெல்லாம் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க முழு பதிவு பாருங்கள். உங்களுக்கு நிச்சயமாக உங்கள் வாழ்க்கைக்கு சிறப்பாக மாறுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. கண் திருஷ்டினா முதல்ல என்னதுங்க? மற்றவங்க வந்து நம்ம மேலே கண்ணு படுதுன்னு சொல்கிறாங்க பாருங்கள், கண்ணு வைக்கிறாங்க அப்படின்னா, அதாவது அவங்க நம்மக்கிட்ட வார்த்தைகளை சொல்லணும்னு கூட அவசியம் இல்லைங்க. அவங்க எண்ணங்கள் நான் நினச்சாலே போதும். அது எப்படி அது? அதுவும் பெண்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் நார்மலாக ட்ரெஸ் பண்ணிவிட்டு, கொஞ்சம் அழகாக ட்ரெஸ் பண்ணிவிட்டு, கொஞ்சம் மேக்கப்லாம் போட்டுட்டு இங்கே வெளியில் போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க, நகையெல்லாம் ரெண்டு மூணு செயின்லாம் போட்டுக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நல்லா கவனிச்சுக்கோங்க, இன்னொரு ஆம்பளை பார்த்து கண்ணை வைக்கவே மாட்டாங்க. அழகை வேணால் ரசிப்பாங்க, ஆனால் கண் வைக்க மாட்டாங்க. இன்னொரு பெண்கள், ஒரு பெண்ணுக்கு இன்னொரு பெண் தான் எதிரி. நிறைய இடத்துல ஒரு பெண் இன்னொரு பெண், எதிர் வீட்டுக்காரங்க இருக்காங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க இருக்காங்க, யாரோ ஒருத்தர் பார்த்துட்டு என்னடா அது இவ மட்டும் இவ்வளோ சூப்பர் ட்ரெஸ் போட்டு போயிருக்கா, ரெண்டு மூணு செயின்லாம் போட்டிருக்கா அப்படின்னு நினைக்கிறாங்க பாருங்க. அந்த எண்ண அலைகள் தான், அந்த வைப்ரேஷனை, அந்த ஃப்ரீக்குவன்சி தான் அந்த கண் திருஷ்டி. இது பெண்களுக்கு உடனே போய் இன்னொருத்தங்களுக்கு யார் மேலே வச்சாலும். இப்போ ஆண்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணுறாங்க. ஆண்கள் யாரும் சூப்பர் ட்ரெஸ் பண்ணிட்டு போனால் இன்னொரு ஆம்பளை இன்னொரு ஆண் வந்து பாடுறான் இவன் மட்டும் அந்த மாதிரி கண் வைக்க ரொம்ப ரொம்ப ரேர் தான். வைக்கவே இல்லைன்னா சொல்லலை, one percent two percent maybe இருக்கலாம். இப்போ ஒருத்தர் பிஸ்னஸில் டெவலப் ஆகிட்டார், ஒருத்தர் புதுசாக கார் வாங்கிட்டார், ஒருத்தர் அடுத்த பிஸ்னஸ் நியூ பிரான்ச் ஸ்டார்ட் பண்ணிட்டாரு, லைஃப்பில் வந்து வேலையில் வந்து அடுத்த லெவலுக்கு போயிட்டார், ப்ரொமோஷன் கிடச்சிருச்சு, சம்பள உயர்வு கிடச்சிருச்சுனா தான் இன்னொருத்தவங்க கண் வைப்பாங்க. ஸோ மொத்தமாக யா பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இன்னொருத்தவங்களுடைய வயிற்றெரிச்சல்னு சொல்லலாம், இன்னொருத்தவங்களுடைய பொறாமை எண்ணம்னு சொல்லலாம், இன்னொருத்தவங்களுடைய அந்த ஒரு பொறுத்துக்க முடியாத தன்மை இருக்கக்கூடிய எண்ணங்கள் தான் நமக்கு கண் திருஷ்டியாக வருகிறது மற்றவங்களுக்கு. சரிங்களா? அப்போ அப்படிப்பட்ட எண்ணங்கள், அந்த அலைகள், அந்த சூட்சம அலைகள் வந்து நம்ம மேலே படும்போது நமக்கு அது டேமேஜ் ஆகுது. இப்போ புதுசாக ஒரு பட்டு புடவை கட்டிட்டு போகிறாங்க, புதுசாக ஒரு புடவை கட்டிட்டு போகிறாங்க, புதுசாக ஒரு சுடிதார் போட்டு போகிறாங்க. அவங்கள பார்த்து இவனுக்கு மட்டும் பாடுறா இவ்வளோ சூப்பராக அப்படின்னு சொல்லும்போது அந்த சுடிதாரில் ஏதோ ஒரு கரைப்பட்டுடுது, ஒரு நெருப்பு துண்டு போட்டு ஒரு ஓட்டை விழுந்துடுது, இல்லை ஏதோ ஒரு கரைப்பட்டு அந்த சுடிதார் யூஸ் பண்ண முடியாமல் போயிடுது, இல்லை ஏதோ ஒன்று நடந்துடுது, ஒரு அடிபடுது, ஏதோ ஒன்று நடந்துடுது. இது காரணம் என்னன்னு கேட்டால் அந்த அதிர்வலைகள் நம்மக்கிட்ட வந்து சேர்றதுனால. இப்போ அந்த அதிர்வலைகளை தடுக்கணும், அதுக்கு என்ன பண்ணலான்னு கேட்குறீங்களா? நான் வந்து நான் இன்னைக்கு புது ட்ரெஸ் போட்டிருக்கேன், என்னை யாரும் பார்த்து கண்ணு வைக்கணும்னு ஒரு போர்டு எடுத்து மாட்டிக்க முடியுமா? அதெல்லாம் மாட்ட முடியாது. யார் வேணாலும் நம்மளை பார்த்து கண்ணு வைக்கலாம். சரி, கண்ணு வச்சுட்டாங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க, நம்மளோட எனர்ஜி லெவல் கம்மியாக இருக்கும்போது மட்டும்தான் மற்றவங்களுடைய எனர்ஜி லெவல் நம்மளை வந்து பாதிக்கும்.
சரி, அப்படி பாதிச்சிடுச்சு என்ன பண்ணலாம்? பாதிச்சிடுச்சு அப்படின்னாலே அந்த காலத்தில் பெண்கள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், தலைக்கு குளித்த பிறகு சாம்பிராணி போடுவாங்க. தலைக்கு வந்து இப்போ இப்போ தான் ஹேர் ட்ரையெல்லாம் போட்டு அப்படியே கூந்தலை காய வச்சுக்கிறாங்க பாருங்கள், அந்த மாதிரிலாம் கிடையாது. சாம்பிராணி போடுவாங்க. சாம்பிராணியோட தன்மை என்ன தெரியுங்களா? நம்மளோட ஆறாவை கிளென்ஸ் பண்ணக்கூடிய தன்மை. இந்த ஒரிஜினல் சாம்பிராணி யூஸ் பண்ணுவாங்க, பால் சாம்பிராணி யூஸ் பண்ணுவாங்க. அந்த சாம்பிராணி வந்து ஆறாவை கிளென்ஸ் பண்ணக்கூடிய தன்மை. இப்போ வீட்டுக்கு சாம்பிராணி போடுறாங்களே, எதுக்காக வீட்டுக்கு சாம்பிராணி போடுறாங்க? Not only நறுமணத்துக்காக மட்டும் கிடையாதுங்க, வீடு ஃபுல்லாக வந்து நல்லா கிளென்ஸ் ஆகணும், சுத்தமாக இருக்கணும், வீட்டில் இருக்கக்கூடிய எனர்ஜி லெவல்லாம் போகணுன்றதுக்காக சாம்பிராணி போடுறாங்க. இப்போ உங்கள் மேலே கண் திருஷ்டி பட்டிருக்கு அப்படின்னா எப்படி திரும்ப தெரிஞ்சுக்கலாம்? நம்ம நம்ம மனசு வந்து ஒரு வேவரிங் மைண்டாகவே இருக்கும், ஒரு நிலையாகவே இருக்காது. செய்யலாமா வேண்டாமா, என்ன பண்ணுறது அப்படியே யோசிச்சுக்கிட்டு இருக்கும், இப்படியே யோசிச்சுட்டு இருக்கும். உடம்புல ஏதாவது தேவையில்லாத அடிபட்டும், உடம்புல வந்து ஏதாவது ஒரு சூடு அதிகமாக இருக்கும், உடம்புல ஏதாவது ஒரு நெகட்டிவ் ஃபோர்ஸ் இருக்கிற மாதிரி இருக்கும், ஒரு சோம்பேறித்தனம் அதிகமாக இருக்கும், காலைல சீக்கிரம் எழுந்திரிக்க முடியாது, இந்த மாதிரிலாம் சில விஷயங்கள் இருக்குது. அதே மாதிரி நமக்கு பிடிச்ச ட்ரெஸ் அடிக்கடி கரையாயிடுது, சிலருக்கு அடிபடும், இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னாலே கண் திருஷ்டி இருக்குன்னு அர்த்தம். சரி, நீங்கள் கண் திருஷ்டி இருக்குது, இப்போ என்ன பண்ணலாம்? முக்கியமாக செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் சாம்பிராணி போடுங்க. வீடு ஃபுல்லாக சாம்பிராணி காமிங்க. ஏன்னா நீங்களும் வீட்டுக்குள்ளே தானே இருக்கீங்க, அந்த உங்களோட ஆறா கிளென்ஸ் ஆக ஆரம்பிக்கும். வீடு ஃபுல்லாக சாம்பிராணி போட்டுட்டு வெண்கடுகு இருக்குது பாருங்கள், வெண்கடுகை அப்படியே எடுத்து போடுங்க. கொஞ்சம் வாங்கிட்டு ஒரு ஐம்பது கிராம் நூறு கிராம் வாங்கிட்டு, அவ்வளவும் போட வேணாம், கொஞ்சமாக எடுத்து போடும்போது படப்படன்னு வெடிக்கும். அது அந்த வெடிக்கும் போது அந்த சவுண்டும் அந்த வெடித்த துகளும் அந்த புகையும் வந்து வீடு ஃபுல்லாக காமிக்கும் போது உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த மற்றவர்களுடைய எண்ண அலைகள், துஷ்ட பார்வைகள், கண் திருஷ்டி எல்லாமே விலக ஆரம்பிக்கும். வீட்டுக்குள்ளேயும் அந்த மாதிரி யாராவது கண் வச்சுருந்தாங்கன்னா அதுவும் சரியாக ஆரம்பிக்கும். குழந்தைங்களுக்கு கூட, சின்ன குழந்தைங்க இருக்காங்க பாருங்கள், அவங்களுக்கு வந்து இங்கே மை வைப்பாங்க, அப்புறம் கன்னத்தில் ஒரு மை வச்சுட்டு அடிக்கடி சாம்பிராணி போட்டு காமிப்பாங்க. எதற்கான? கண் திருஷ்டி போடுன்றதுக்காக, சரி சரி பண்ணுறதுக்காகத்தான். சரி, அப்போ கண் திருஷ்டி பட்டிருக்கு இல்லை ஒரு மாதிரி எனர்ஜி லெவலில் மாறி இருக்குனாலே நீங்கள் என்ன பண்ணுங்கள், சாம்பிராணி போடுங்க. அடுத்தது வெண்கடுகு யூஸ் பண்ணுங்கள். சரி, இன்னொரு டெக்னிக், உங்கள் வீட்டுக்குள்ளே கண் திருஷ்டியை வராமல் இருக்கிறதுக்கு, என் மேலே யாரும் கண் திருஷ்டி படாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில் சூரிய ஹோரையில் ஆறு டு ஏழு மணிக்குள்ளே இந்த நான் சொல்கிற விஷயத்தை எடுத்து உங்கள் நிலவாசல் படியில் வெளியில் வச்சு கட்டணும். சரி, அதை என்றைக்கு தெரியுமா ரெடி பண்ணணும்? சனிக்கிழமை அன்னைக்கு ரெடி பண்ணிவிடுங்க. ஒரு நல்ல எலுமிச்சம்பழம் வாங்கிக்கோங்க, நல்ல பழமாக வாங்கிக்கோங்க, நல்ல எல்லோ கலரில் இருக்கிற மாதிரி வாங்கிக்கோங்க. அந்த எலுமிச்சம்பழத்தில் புள்ளி இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. மேக்ஸிமம் அதாவது ரெண்டு இந்த நுனி இருக்குது பாருங்கள், அந்த ரெண்டு நுனியும் ஓகே, மற்ற இடத்துல புள்ளி இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி புள்ளி இல்லாத மாதிரி மேக்ஸிமம் வாங்கிக்கோங்க. உருண்டையாக இருக்கிற மாதிரி எலுமிச்சம்பழம் வாங்கிக்கோங்க. சின்னதாக இருந்தாலும் பரவாயில்ல, பெருசாக இருந்தாலும் பரவாயில்ல, வாங்கிக்கோங்க. அப்புறம் கறித்துண்டு, கறித்துண்டுனா அந்த நம்ம யூஸ் பண்ணுறாங்க பாருங்கள், அதை அடுப்பெலாம் எரிச்சிட்டு கறித்துண்டு வருது பாருங்கள். இப்போ சில கடைகளில் கூட கிடைக்குது, நாட்டு மருந்து கடைகளில் க கிடைக்குது. அந்த மாதிரி சின்ன கறித்துண்டு எடுத்துக்கோங்க.
அதுக்கப்புறம் சாம்பிராணி சின்ன பீஸ், இதை மூணுத்தையும் எடுத்து சிகப்பு கலர் காட்டன் துணி இல்லைன்னா பச்சை கலர் காட்டன் துணி இதில் ஒரு மூட்டை மாதிரி கட்டிக்கோங்க. கட்டிட்டு உங்கள் பூஜை ரூமில் சாமி ரூமில் சாமிக்கிட்ட வச்சுருங்க. வச்சுட்டு ஞாயிற்றுக்கிழமை காலையில் சூரிய ஹோரையில் காலையில் ஆறு டு ஏழு சூரிய ஹோரை அந்த நேரத்தில் என்ன பண்ணுங்கள், உங்கள் வீட்டு வாசலில் வெளிப்பக்கமாக அதை வந்து ஒரு ஆணி அடித்தோ இல்லை அங்கே ஏதாவது இருந்துச்சுன்னா அதில் வந்து கட்டி விடுங்க. இப்போ எங்கள் வீட்டில் டோர் இருக்குதுங்க, டோரில் வந்து இந்த பக்கம் சைடில் ஆணி இருக்குது, பரவாயில்லையா கட்டலாமா? கட்டலாம். இந்த பக்கம் ஆணி இருக்குது கட்டலாம், இல்லை நேராகவே ஆணி இருக்குது கட்டலாம். எனக்கு அந்த ஆப்ஷனே இல்லைங்க, என்ன பண்ணலாம்? கிரில் கேட்டில் கூட கட்டலாமா? கட்டிடுங்க. ஆனால் கிரில் கேட்டில் கட்டுறதை விட அந்த நிலவாசப்படி இருக்கு பாருங்கள், அதுக்கு மேலே கட்டுறது ரொம்ப சிறப்பானது. இது வந்து உங்கள் வீட்டுக்குள்ளே வரவங்க யாராக இருந்தாலும் சரி, யார் வீட்டுக்குள்ளே ஒரு எனர்ஜி வந்தாலும் சரி, இந்த எனர்ஜி வந்து தடுத்து விட்டுருவாங்க. அதாவது உங்களுக்கு தேவையில்லாத கண் திருஷ்டி இந்த மாதிரி தேவையில்லாத எனர்ஜிகள் வந்தாங்கன்னா அதை தடுத்துருவாங்க, உள்ளுக்குள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க. சரி, வேறு என்ன பண்ணலாம்? ஏற்கனவே சொன்ன மாதிரி மா இலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த மா இலையை கட்டி வீட்டில் தோரணமாக கட்டி வைக்கலாம். வேப்ப இலையை தோரணமாக கட்டி வைக்கலாம். வீட்டுக்குள்ளே வந்தவொடனே நேராக வந்து இந்த திருஷ்டி பரிகாரத்துக்கு இந்த வாஸ்து சாஸ்திரத்துக்கும் கண்ணாடி ஒன்று வைப்பாங்க. ரவுண்டாக இருக்கும், இந்த குவிஞ்சு இருக்கும் கண்ணாடி, இப்படி பார்க்கும்போது ஃபுல்லாக தெரிகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி கண்ணாடி இருந்தாலும் வாங்கி வைங்க. இல்லை நார்மலாக நிலக்கண்ணாடி பெருசாக இருக்குது பாருங்கள், அந்த நிலக்கண்ணாடி கூட வைங்க. ஆப்ஷன்ஸ் எது இருக்கோ உங்கள் வீட்டுக்கு தகுந்த மாதிரி. அதாவது சிலர் வீட்டில் எப்படின்னா அந்த நில கண்ணாடி பார்த்தாலே சைடில் இருக்க அந்த பக்கம் ரூம் இந்த பக்கம் ரூம்லாம் தெரியும் அப்படின்னா அந்த மாதிரி ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படின்னா அந்த மாதிரி வைக்க வேண்டாம், சரிங்களா? அப்படி இல்லைன்னா ஒரு பவுல், அந்த உருளி சொல்லுவாங்கல்ல, வாய் அகலமாக இருக்கக்கூடிய ஒரு உருளி, அதில் தண்ணி ஊற்றிட்டு பூ வைப்பாங்க, பூக்கள் வச்சுருப்பாங்க, அந்த மாதிரி வைங்க. இதெல்லாம் வைக்கும்போது யாராக இருந்தாலும் அங்கே வரும்போது அவங்களுடைய கண் பார்வை அதில் படும்போது நமக்கு திருஷ்டி வந்து சேராது, சரிங்களா? இப்போ இந்த மா இலை கட்டியிருக்கோம், காஞ்சிருச்சுன்னு கட்டிடுங்க. கட்டி போட்டுட்டு வேறு ஏதாவது மா இலை கட்டுங்க, வேப்பிலையும் அந்த மாதிரி தான் கட்டிடுங்க. இப்போ நம்ம எலுமிச்சம்பழம் கறித்துண்டு அந்த சாம்பிராணி வச்சு கட்டியிருக்கோம் பாருங்கள், அது மாதத்துக்கு ஒரு தடவை மாற்றினா போதும். சரி, இந்த ஞாயிற்றுக்கிழமை பண்ணுறீங்க, ஒரு மூணு ஞாயிற்றுக்கிழமை முடிஞ்சிருச்சு, நாலாவது ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி சனிக்கிழமை அன்றைக்கி ரெடி பண்ணி சாமிக்கிட்ட வச்சுருங்க. அடுத்த நாள் எடுத்து ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி அதை மாற்றிடுங்க. அதை எடுத்து கட்டி எங்கே போடணும்னு கேட்டால் முடிஞ்சால் ஓடுற தண்ணியில் போட்டுருங்க, ரன்னிங் வாட்டரில் போட்டுருங்க. ரன்னிங் வாட்டர் எங்கள் ஊர்லலாம் கிடைக்கலங்க அப்படின்னா யாருமே கால் படாத இடமா பார்த்து ஒரு மரத்துக்கீழே போட்டுடுங்க. கோயிலில் போய் அந்த துணியை அந்த மூட்டையை போட்டுடலாமான்னு கேட்டால் கோயிலில் போய் போடக்கூடாது. சரி, சாக்கடை தண்ணியில் போடலாமான்னு கேட்டால் சாக்கடை தண்ணியிலும் போடக்கூடாது. அப்போ எங்கே தாங்க போகிறதுன்னு கேட்டால் ஏதாவது ஒரு மரத்துக்கீழே அப்படி வச்சுடுங்க. இல்லைன்னா சின்னதாக ஒரு பள்ளம் தோண்டி அதுக்குள்ளே புதைச்சி கூட வச்சுடுங்க மரத்துக்கீழே. யார் காலும் படக்கூடாது, யார் கண்ணும் படக்கூடாது அதில், அந்த மாதிரி இடத்துல வச்சுடுங்க. சிலர் ஊரில் ஆறு அந்த மாதிரிலாம் இருக்கும். சில கடல் இருக்குங்களா, கடலில் தூக்கி போட்டுடலாம்.
பீச்சில் போட்டுடலாம், குளத்துல போட்டுடலாம், ஏரியில் போட்டுடலாம், இந்த மாதிரி இடத்துல போட்டுடலாம். இப்போ நம்ம சொன்னோம் பார்த்தீங்களா, இதில் ஏதாவது ஒரு யூஸ் பண்ணுங்கள், அதாவது இதை ஒரு பயன்படுத்துங்க. பயன்படுத்தி உங்ககிட்ட இருக்கக்கூடிய கண் திருஷ்டி நெகட்டிவ் எனர்ஜிஸில் ரிமூவ் பண்ணிவிட்டு உங்கள் எனர்ஜியை பாசிட்டிவ் எனர்ஜியாக மாற்றி உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக மாற்றிக்கோங்க. வேறு ஏதாவது டவுட் இருக்குது, எனக்கு இந்த மாதிரி இருக்குது அந்த மாதிரி இருக்குன்னு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பர், வீடியோவில் இருக்க கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இதை பற்றி இன்னும் நிறைய டீட்டெயில் தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் உங்களை சரி பண்ணி வாழ்க்கையை சூப்பராக மாற்றிடுங்க. வாழ்க வளமுடன்.